வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி கார்த்திகை, எங்கள் வீட்டில் சாமி வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க, அதுக்காக விரதம். நிறைய பேர் வீட்டில் கார்த்திகையில் பொதுவாகவே விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து உப்புமா கிண்டலாம்னு காலையில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது உப்புமா எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் ஒன்றரை கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ வந்து சட்டி காய வச்சுருக்கு. அதில் நெய் ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூன் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கிடலாம். இது ரவையை வறுக்கிறதுக்காக நெய் சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நெய் விட்டுருக்கோம் ஒன்றரை ஸ்பூனு. அதில் நான் அந்த ரவையை சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் ரவை. இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். நெய்யிலேயும் வறுத்து எடுத்துக்கிறலாம். தீயை சிம்மில் வச்சுட்டு செவக்க வறுக்கணும். இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து மிளகு போட்டிருக்கேன். இது பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகு போட்டுட்டு அது செவக்க நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த பார்த்திங்கன்னா நெய் அதில் தரல் தரலாக தெரியும் நம்மளுக்கு அந்த ரவையோடு சேர்ந்து. அது மறுபடியும் அது ட்ரை ஆகி நம்மளுக்கு கிடைக்கணும். இப்போ பாருங்கள், சிம்மிலேயே வச்சுருக்கேன் நான். இது வந்து நெய்யிலேயும் இந்த ரவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஈரமாகிருக்கு நெய்யிலேயும். நம்ம அதை வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் லைட்டாக அப்படி இப்போ கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரவை கரிஞ்சு போயிடும். கைவிடாமல் மட்டும் கிண்டிட்டு அது நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு ட்ரை ஆகி வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரவை வந்து நல்லா செவந்து இந்த நெய்யிலேயும் நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. நான் இப்போ வந்து அதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ரவையை வறுத்து தனியாக மாற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வெடிக்கட்டும். நான் வந்து இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வத்தல் மிளகா வத்தல் ஃப்ளேவருக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாயை எடுத்து நேர் வாக்கில் கீறி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடி பொடியாக அந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் பூ, தேங்காய் துருவி வச்சு வந்து இது தேங்காய் துருவி இங்கே வச்சுருக்கு. இது வந்து கேரட்டு, இஞ்சி, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சியை நல்லா ஒரு இன்ச்சு அளவு இஞ்சியை நான் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன் கேரட் கூடயே சேர்த்து. இப்போ நான் கடுகு வெடிச்சதும் அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துக்கிற போகிறேன். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக வந்து மிளகாய் வத்தல், அப்புறம் வந்து இந்த பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் அது கூடயே போட்டுடலாம். பல்லாரி வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. நான் இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பாதி அளவு வதங்கிருச்சு, செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த இஞ்சி கேரட் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கிடலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனில் அவ்வளோதான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிடலாம். பாருங்கள் மக்களே, கேரட் எல்லாம் நல்லா இஞ்சி எல்லாம் பச்சை வாசனை போய் வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் கரண்ட் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு வீடியோ எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடுறேன். கரண்ட் போயிடுச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்த இந்த கிண்ணத்தில் ஒன்றரை கப்பு ரவை எடுத்திருந்தோம். அதில் ரெண்டு கப்பு தண்ணி நம்ம விட்டுக்கலாம். ஃபுல்லாக ரெண்டு கப்பு நான் இந்த தண்ணி இதில் விட்டுக்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து இங்கே சூடேற்றி நான் வச்சுருக்கேன். தேவைன்னா அதுலேருந்து கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிடுவேன். ஊ தேவை இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டு இதுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ சேர்த்துக்கிடலாம். இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு வந்து நான் இப்போ சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் அதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றி நம்ம வச்சுருக்கப்ப இதை தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம அரை முடி தேங்காயில் பாதி தேங்காயை நான் துருவி வச்சுருக்கேன். இதை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கேரளா ஸ்டைலில் நல்லாயிருக்கும். இந்த தேங்காயெல்லாம் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறலாம். கொஞ்சம் தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் மக்களே, தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பக்கத்து அடுப்பில் சுடுதண்ணி நான் வச்சுருக்க ரெடியாக பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கிடுவேன். தீயை வந்து இப்போ சிம் பண்ணிவிட்டு நம்ம இந்த வறுத்து வச்சுருக்க ரவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சேர்த்து இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரே இதாக கொட்டாதீங்க, கட்டி விழுந்துடும். லைட் லைட்டாக அப்படி தூவிக்கிட்டே நம்ம கையை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சீக்கிரமாக போட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கையை ஃபாஸ்ட்டாக வச்சு நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தீயை நல்லா சிம் பண்ணிடுங்க. அது நல்லா ட்ரையான ரவை எங்கேயுமே இல்லாமல் நல்லா ஒன்றா கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ஹீட்லேயும் தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சுருக்கேன் நான், ஃபுல்லாகவே நான் வைக்கலை. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது லைட்டாக. நான் இந்த டைம்லேயும் நான் ரொம்ப நேரம் விடாமல் அது ரவையை கிண்டாமல் ஓரளவுக்கு மீடியம் வச்சு கிண்டிட்டு இந்த ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி வரும். இப்போ நான் அதை சேர்த்துருக்கேன் சுடு தண்ணி. பாருங்கள், அப்படியே அப்படியே நல்லா கிளறி விட்டு அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நல்லா உதிரி உதிரியாக உப்புமா வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம இதை சமப்படுத்திட்டு ஒரு நிமிஷம் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். இவ்வளோதான், தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு நம்ம அதை மூடி வச்சிடலாம். அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு அந்த ஆவிலே போது நல்லா செட்டாகி வரட்டும் நம்மளுக்கு. ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து மூடி போட்டு வச்சுருக்கோம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குங்க. பாருங்கள், அந்த ஆவிலே அந்த ஹீட்டிலேயும் நம்மளுக்கு இந்த ரவையெல்லாம் நல்லா பொதுமி நல்லா வந்திருக்கும் சுடு தண்ணி அதுக்கும். இப்போ பாருங்கள், இந்த ரவையை ஒரு சிலர் வந்து இப்படியே கிண்டிட்டு இப்படியே எடுப்பாங்க. அது நல்லா அதனால தான் கெட்டி கெட்டியாக இருக்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு நம்ம பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பொது பொதுப்பாக இருக்குண்டு, தனித்தனியாக எப்படி கலண்டு வருதுண்டு. இதை நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு, அட்டை கரண்டியோ ஏதோ ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி உடச்சி ஹீட்டோடையோ நம்ம உடச்சி உடச்சி விட்டுறணும். விட்டுட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக உப்புமா ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டு பாருங்கள், நல்லா அடியில் இருக்கிறதெல்லாம் இப்படி பிரட்டிட்டு அதை இப்படி உடச்சி உடச்சி விட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக டேஸ்ட்டாக நம்மளுக்கு உப்புமா வந்து கிடச்சிரும். இந்த உப்புமா கூட நம்ம வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டோம்னா, நல்லா பழுத்த வாழைப்பழமாக வச்சு அதை லைட்டாக பெசரிக்கே சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சீனி போட்டுக்கிறோங்க, கொஞ்சம் சீனி போட்டுட்டு நம்ம இது பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி உடச்சி உடச்சி விட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு உப்புமா கிடச்சிரும். இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக புட்டு மாதிரி சாஃப்டாக இருக்குது. தொடுறதுக்கே சாஃப்டாக, ஒரு ஒரு கெட்டி கூட நம்மளுக்கு இல்லை. நம்ம ரவையை வந்து போட்டதுமே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா அந்த கெட்டி விழுகாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். சூடாக இருக்கிற ரவை தொட முடியல. இந்த பாருங்கள், கெட்டியே இல்லை நம்மளுக்கு, சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆனாலும் ஆறி போனாலும் இந்த உப்புமா அப்படியே சாஃப்டாக தான் இருக்கும் நம்ம பண்ண உப்புமா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு தட்டில் அள்ளி காட்டுறேன், உங்களுக்கு தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும்.
நல்லா உதிரி உதிரியாக உப்புமா சுட சுட சாப்பிட்டா இன்னும் நல்லா பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ நேரம் ஆனாலும் அதை கிண்டி பாருங்கள் ஒரு டைம், உங்களுக்கு தெரியும். அது கெட்டியே விழுகாது, நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்கும். நல்லா ட்ரையாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த உப்புமா சாப்பிட்றதுக்கு. என்னோடய ஸ்டைலில் இந்த உப்புமா எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே. இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம சாரி மக்களே, பாருங்கள் மக்களே, இந்த உப்புமா கூட நம்ம வந்து இந்த மாதிரி சீனி சீனி நாட்டு சக்கரை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எது தேவையோ அதை சாப்பிட்டுக்குங்க. இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுட்டு நம்ம இதை வாழைப்பழம் வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். டேஸ்ட் பிடிச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.